திருச்சிற்றம்பலம். திருப்பழனம் என்ற திருத்தலத்தில் அப்பர் சுவாமிகள் அருளி செய்த அந்த திருப்பதிகத்தின் ஆறாவது பாடல் இது. மந்தமாக திருச்சிற்றம்பலம். மந்தமாக வளர்பிறை வளர்பிறை சூடி ஓர் சந்தமாக திருச்சடை சாத்துவான் பந்தமாயின தீர்க்கும் பழனத்தான் எந்தை தாய் தந்தை எம்பெருமானுமே அப்படின்னு அருளி செய்ய அருளி செய்கிறார் அப்பர் பெருமான். பெருமான் வந்து இந்த பிறையை எப்படி சூடியிருக்கின்றார் அப்படின்னா, மந்தமாக வளர்பிறை வந்த மந்தமாக வளர்பிறை சூடி, அந்த வளர்பிறை வந்து மந்தமாக மெதுவாக அப்படின்னு கூட நாளுக்கு நாள் வளர்ந்து கொண்டு இருக்கிற அந்த காரணத்தை கூட சொல்கிறார் அப்படின்னு எடுத்துக்கலாம். இப்போ அந்த வளர்கின்ற அந்த பிறையை வந்து மாலையாக பெருமான் சூடியிருக்கின்றாராம். மந்தமாக வளர்பிறை சூடி ஓர் சந்தமாக, சந்தமாக மிக அழகாக திருச்சடையில் அணிந்து கொண்டிருக்கின்றார் பெருமான் அப்படின்னு சொல்கிறாரு. இது வந்து சரணடைந்தாரை காக்கும் பெருமானுடைய அந்த கருணை திறத்தை குறிக்கின்றது. தஞ்சம் அப்படின்னு வந்து சந்திரன் வந்து அவரை சரணடையும் பொழுது அவருடைய கலையில் ஒன்றை தூ எடுத்து தன்னுடைய திருச்சடையில் பெருமான் அணிந்து கொண்டு சந்திரனை காக்கின்றார் அப்படிங்கிறத பார்த்துருப்போம். இப்படி சரணடைந்தாரை காக்கின்ற அந்த கருணையை வந்து இங்கே பெருமான் பாடுறாரு. அவர் வந்து பந்தமாயின தீர்க்கும் பழனத்தான் அப்படிங்கிறாரு. பழன அந்த திரு பழனம் என்ற திருத்தலத்திலே விற்றிருக்கும் அந்த பெருமான் வந்து பந்தங்களை அறுக்கச் செய்வார். பாசம் பாசம் பந்தம் இவற்றை அற்றுப்போகும்படி செய்வார் அப்படின்னு சொல்கிறாரு. இது வந்து ஏன் பந்தம் இதை பந்தத்தை, அதாவது நமச்சிவாய திருப்பதிகத்தில் கூட நம்ம பார்த்துருப்போம். அதாவது நமச்சிவாய திருப்பதிக பலனாக சொல்வார். திருஞான சம்பந்த சுவாமிகள் அருளி செய்த அந்த நமச்சிவாய திருப்பதிகத்தின் பதிக பலன் வந்து என்னவாக இருக்கும், இதை வந்து ஓதுபவர்கள், இந்த பதிகத்தை ஓதுபவர்கள் பந்தபாசம் அறுக்க வல்லார்களே அப்படின்னு பாடியிருப்பார். இப்போ ஏன் பந்த பாசங்களை அறுக்கணும் அப்படின்னா, அந்த பற்று, இந்த நம்ம வைக்க வேண்டிய பற்று வந்து இந்த நம்முடைய பெண்டிர் மக்கள் சுற்றம் இதன் மேலெல்லாம் இதன் மேலெல்லாம் நாம் பற்று வைக்கக்கூடாது. இந்த பொய்ப்பற்றிலிருந்து நமது மனதை மாற்றி பெருமான் மீது நாம் பற்று கொள்ள வேண்டும். பற்ற பற்றுக பற்றற்றான் பற்றினை அப்படின்னு திருவள்ளுவர் சொல்லுவார். அப்போ அது மாதிரி எதை பற்ற வேண்டுமோ அதை நாம் பற்ற வேண்டும். அதற்காக இந்த பந்தத்தையும் இந்த பாசத்தையும் பெருமான் வந்து அரு அறுத்து அருள்வார் அப்படின்னு பாடுவாங்க. இப்போ பந்தமாயின தீர்க்கம் பழனம். பந்தம்னா பிணித்து, நம்ம வந்து இந்த உலகிலேயே பிணித்து மீண்டும் மீண்டும் பிறவிக்கு வழிவகுக்கக்கூடியதான கூடியதான இந்த பந்தத்தை, இந்த பாசத்தை, இந்த வினைப்பற்றை பெருமான் வந்து தீர்த்து அருள்வாராம். அப்போ எந்தை தாய் தந்தை எம்பெருமானுமே அப்படிம்பார். அப்போ நமக்கு வந்து தாயும் தந்தையுமாக பெருமான் வந்து வந்து அருள் புரிகின்றார் அப்படின்னு பாடுறாரு. எனக்கு மட்டும் இல்லை, எந்தையாகவும் இருக்கின்றார். எந்தைனா இந்த உயிர்கள் அனைத்திற்குமே பெருமான் வந்து தாயும் தந்தையுமாக இருந்து அருள் புரிவார் அப்படின்னு சொல்கிறாரு. தாயும் தந்தையும் உயிர்களுக்கு தாமே ஆய தலைவனார் அப்படின்லாம் பாடுவாங்க. அப்படிப்பட்ட கருணையுடையவர் இந்த பெருமான். இந்த உயிர்களுக்காக தாயாகவும் தந்தையாகவும் அவரே வந்து காத்து அருள் செய்கின்றார் அப்படின்லாம் சொல்கிறாங்க.
எந்தாய் என இருந்தானிடம் இடும்பாவனம் இதுவேன்னு திருஞான சம்பந்த சுவாமிகளும் பாடுவார். இப்போ எந்தை அப்படின்னா இந்த உயிர்களுக்கு தலைவர்னு அர்த்தம். தாய் தந்தைனா இப்போ நமக்கு இந்த உடல் எடு இப்போ இந்த தனக்கு மட்டும் தாயும் தந்தையும்னா என்னுடைய தாயுமாகவும் தந்தையுமாகவும் பெருமான் இருக்கிறார். கூடவே எந்தையாக இந்த உயிர்கள் அனைத்திற்கும் பெருமான் தாயும் தந்தையுமாக வந்து அருள் புரிகின்றார். அப்படிப்பட்ட கருணை வாய்ந்தவர் அந்த பெருமான் அப்படின்னு இந்த பாடலில் பாடி செய்ய அருள் செய்கின்றார் அப்பர் சுவாமிகள். திருச்சிற்றம்பலம். இத்துடன் இந்த பதிவு நிறைவடைகின்றது. நன்றி, வணக்கம்.